பேருக்கு தண்டிக்கிறீங்களா? கமிட்டி கட்டுவா எங்க காவல்துறை அனுப்புவா? எப்படியா வேட்டியாதா? ஏய்,
சண்டியர் குரூப் மாடு.
மாம்பட்டி சண்டை குரு, மாம்பட்டி சண்டை குரு. எதனுடைய பெரியவர்களும் தாய்மார்களும் சின்ன பிள்ளைகள் இருந்து பெரியார்கள் இருந்து வயசான வரைக்கும் இந்த மந்திர பாக்குறாங்க.
அடுத்து வர்ற மாடு மாம்பட்டி.
இந்த கம்மா இங்க இருந்து
சிவப்புத்துண்டு எங்கேயா நீங்க மாடு பிடிக்கிறீங்க? ஏய் மாடு.
அதுக்காக உன் திறமையை வெளியில இல்லாமையா
மாம்பட்டி கைதி அருமையா போகுது மாடு.
ஓடுவிடா. அடுத்து மாடு வருப்பா, வெளியில விடப்பா.
அவரு
யாராவது வெளியே இங்க உள்ள வரக்கூடாது. போ வெளியில போய்விட. அருமைடா அருமைடா போடுவிடா. ஏய் வெளிய விடு, வெளிய விடு, மாடு போடுது.
மதுரை மாவட்டம்
இங்க வர பெருமாளே
மதுரை மாவட்டம் முடக்காத்தான் தேசிய கொடி குருவை நினைவாக முடக்காத்தான் மணிமாடு ஏ கே குருக்கள்.
ஜோசியில வந்து இங்க புடா, அங்க வாடா, அங்க வாடா. அருமைடா. எல்லா மாதிரி வெளியே வர அவனே அட நீ ஏன் புடிச்சு பிடிச்சு வாங்க இருக்காங்க? பிடிச்சு வாங்க பக்கத்துல இருக்காங்க.
ஆஹா சுரேசனே ஐயா வண்டி அழகர்சாமி மாடு.
அவரு அழகா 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 அருமையான அவரு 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 அடுத்த தம்பி அண்ணே சாமி அவருங்க அவந்துட்டே இருக்க, அவந்துட்டே இருக்கானே.
அவரு அவருங்க போய் இந்த மாடு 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 பின்னாடி மாடு. அட மாடை வந்து போங்கப்பா.
ஏய், இந்த பெரியார் யாரு? இந்த பெரியார் யாரு? பெரியார்
கருப்பர் கோவில்பட்டி, கருப்பர் கோவில்பட்டி ராசா மாடுப்பா. அவுத்துருப்பா. அடே வாங்கண்ணே, கொண்டாங்க மாட்டாங்க. மாட்டை வெளியில இழுத்தாங்க.
அண்ணே வெளியில இழுத்து அவருங்க, உள்ள கூடாது. இங்கே எதிரில் இருக்கவங்க காரியம் குத்துறதா என்ன? நீங்க வெளியில வந்து அவருங்க பாப்போம்டா. அலங்கரிக்க கோயில் குட்டி கோயில் குட்டியா அலங்கரிக்க எங்க எங்கடா பாப்போம்?
அடுத்து வாங்க. அடுத்து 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 அடுத்து. அண்ணே அண்ணே கொம்புல மாட்டிட்டு பாருங்க. அந்த கயிறு அந்த கயிறு அங்க போடுங்க.
அவர் ஒழுங்கா அந்த தம்பியை போட்டுருங்க.
மாடு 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 மாடு.
போதுங்க போதுங்க.
அடுத்து வர்ற மாடு அப்பு. ஆலம்பட்டி விஜயகுமார் அப்பு. ஆலம்பட்டி விஜயகுமார் வாங்கிக்கோங்க.
அருமைடா.
அங்கிட்டு
அட என்ன போட்டு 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 தம்பி அவுத்துருங்க அவுத்துருங்க அவுத்துருங்க.
மாவடி தேவர் மாடு அவுத்துருங்க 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 டக்குனு. அடுத்து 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 அடுத்து
அவரு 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 அண்ணே தம்பி அண்ணே இந்த மஞ்சள் தம்பி வாங்கி அவருங்க. உங்கள்கிட்ட வச்சு உங்களோட வாங்கிக்கிறாங்க. போயிட்டு வந்து வாங்கினாலும் உங்களுக்கு கிடைக்கும். கையோட இங்க எல்லாம் வச்சு இங்கே மாடு விட்டு பாருங்க.
இந்த மாபெரும் மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு சிறப்பான முறையில் பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல் எஸ் எஸ் கோட்டை பாவண்ணா முத்துராமன் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களின் மாடு. ஆஹ் அவருக்கு வெளியில அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம். இருங்க மாடு மாடு போயிட்டு அந்த மாடு தம்பி அந்த மஞ்சள் பையன் அந்த போகுங்க.
நாலு மாடு அஞ்சு மாடு சேர்ந்து வருது. தமிழ் வீடு அருமையான பம்புடா. போக பத்து போனது
கிராமத்தின் சார்பாகவும் சார்பாகவும் வெளிநாட்டு உறவுகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை கணேஷ் எம்ஆர்டி கணேஷ் பிரபு மாடு.
அவருக்குப்பா
அடுத்தது அடுத்து சுண்ணாம்பு முத்துசாமி மாடு.
அருமை அருமை அருமை.
பூரிக்கடை உரிமையாளர் நகர்த்து மாடு அவுத்து விடுறாங்க. அவுத்து விடுங்க. நல்ல அவுத்து வாங்க வாங்க.
எங்க வரிசையில வாங்க. அவர்தான் வந்து அவர்தான் வந்து எங்க வாப்பா, எங்க வாப்பா? ஆயா ஆயா
அடுத்து கே எம் கே சுந்தர் நல்ல தம்பி. மாவட்டம் செம்மணிப்பட்டி தேவா பிரதர்ஸ் மாணிக்கம் நினைவாக தமிழ்
சதீசன் பிரதர், சதீசன் பிரதர்.
மதுரமணி மாடு அவுத்து விடுறாங்க. மாதவரையான்பட்டி அவுத்து விடுங்க. சூரக்குடி மாணி சூரக்குடி மாணிக்கண்ண மாடு.
யாரு? சூரக்குடி.
அடுத்து மாடு.
முடிஞ்சா அடிக்க போறான். எல்லாம் ஒரு பத்து மாடு வழியா ஒண்ணா.
வாங்க வாங்க, அவுத்துருங்க அவுத்துருங்க.
ஏய் தள்ளி வரையா. ஏய் கமிட்டி வரையா. ஏய் தள்ளி போயில தள்ளி இல்ல கட்டு இந்த கட்டு பாயிர மாதிரி இருக்கு. ஏய் இந்த கட்டு பாயிர மாதிரி இருக்கு. வண்டி நேரு தம்பி யாரு இருக்கீங்களா? கீழே இருக்கீங்களா? கீழே அருமை. எங்க வாப்பா? அஞ்சு மணி நேரம் ஒண்ணா வருது. ஒரு மணி நேரம்.
அடுத்து வர்ற மாடு செகிட்டையனார் கோயில் மாடு. அடுத்து வர்ற மாடு செகிட்டையனார் கோயில் மாடு.
வாங்க, எல்லாரும் வந்துகிட்டே இருங்க. யாரும் நிக்காதீங்க.
அடுத்து வர்ற மாடு அணக்கரப்பட்டி
மாடு.
அண்ணே மாடு மாடு அங்கிட்டு இங்கிட்டு வாங்க. வாங்க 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 வாங்க. அடுத்து வாங்க.
தள்ளு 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 தள்ளு. அவர்களை நீங்க கயிறு அள்ளி அள்ளி ஏற்கனவே மாடு.
அடுத்து திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செல்வம் புது
அவருக்கு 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 மாட்டு அவருக்கு எத்தனை முத்தையா அவருடைய மாடு.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோட்டை முத்தையா.
போடு போடு போடு. அவருக்குப்பா அவருக்குப்பா மாட்டு அவருக்கு மாட்டு அவருக்கு பிள்ளைக்கால அவுத்துருது.
அடுத்து முறையூர் விஜயதேவன்.
இப்படி இருக்கணும். மாடை ஊத்துறாரு. மாடே ஊத்துறாரு, பரிசு வாங்குறாரு.
யாரு?
மாடு அலசி போய்கிட்டு இருக்கு. பிள்ளைக்கால அட போடு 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 போடு.
முறையூர் குமார்.
ஏய் அது கருமணி அவுத்துட்டு போயா.
அங்க போய் அந்த வந்துட்டே இருக்க.
மாடு போய் அவுத்து விட்டு பிள்ளைக்கால வருது.
அந்த வெள்ளை அவுத்துருங்க
அருமையான பிள்ளைக்கால வருது. ஒரே ஏழு வருங்க.
அவுத்துருங்க.
அவருக்கு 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 அவருக்கு
தலைவா அவுத்துருங்க. எல்லா ஒரு மரமே அவுத்து சிறப்பா அவுத்து விட்டுருவாங்க.
ரெண்டு மூணு மணி நேரம் அவுத்தலாம். தாண்டி அவருங்க அண்ணே, தாண்டி அவருங்க. தயாவது
வெங்கடேசன் மாடு மாடு சுத்து மாடு மாடு சுத்துது. ஏய் ஏறிங்க ஏறிங்க மேலே ஏறிங்க. அப்ப அப்படியே மெதுவா மெதுவா. ஏய் புதுக்கோட்டை மாவட்டம்
பாபா
வாவே
அருமை.
வாங்கலாம் சொல்லாதீங்க. வாங்க அவருங்க அப்ப அவருங்க போய் கவனம் பின்னாடி மாடு.
வாங்க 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 வாங்க. மாட்டு உரிமையாளர் அனைவரையும் பார்த்து மாடு எதிர்வாங்க வருது. மாடு எதிர்வாங்க வருது.
ஐயா வண்டி நவீனா
ஐயாவடி நவீன் போடு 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 போடு. அடே
அவுத்து மடமாடு நல்ல மரம் நல்ல கலரு.
போடு. அவர்களே அவர்களே அவருங்க அடே மாட்ட விடுங்க.
சைடு சூப்பரா அடிச்சிருக்காரு. அவர் ரெண்டு வாங்க வாங்க அவருங்க.
இங்க போனா வருது வாங்க. அழகு அழகுடா.
முறையூர் முறையூர் அம்பலம். ஆ அவர் முறையூர் அம்பலம் மாடு, வெள்ளக்கார நல்ல மாடு.
புரிப்பா. அருமை அருமை. அங்கிட்டு போயிருங்க. அந்த ஒரு மாடு வருது திரும்ப ரிட்டர்ன்ல.
சிங்கம்புணரி முழுவீரன் தெரு அண்ணாமலை மாடு.
அதான் அதான் கொஞ்சம்
அடே மாடு திரும்பி வருது, மாட்டுக்காரரே கயிறு போட்டுக்கோங்க.
அடுத்து தள்ளுங்க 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 தள்ளுங்க. அண்ணே அண்ணே தடுத்து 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 திறந்து விடு.
ஆ கொண்டாங்க. பிரசாந்த்
தனியா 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 தனியா.
அனுப்பிடுங்க அனுப்பிடுங்க. போடும் போடும்.
ஏய் தனியா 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 மாடு தனியா.
அண்ணே அந்த மாடு அண்ணே கீழே கொஞ்சம் பிரசாந்த் ஆ எடுத்துருங்க.